இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டிலே முதல் முறையாக வெறும் ₹1650க்கு பாக்ஸு ப்ளஸ்ஸு 1 இயர் பேக்கேஜோட தமிழ் டிடிஹெச்சில் மட்டும்தான் உங்களால் வாங்க முடியும். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஷார்ட் வீடியோ தான். இந்த சன் டைரக்டோட HD box plus 1 year பேக்கேஜோட உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, ஏன்னா இது எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். ஸோ எங்ககிட்ட நீங்கள் வாங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்கேஸ் நாங்கள் கால் எடுக்கல அப்படின்னா அந்த மொபைல் நம்பர்களுக்கு வாட்ஸ்அப் இருக்குது. வாட்ஸ்அப்பில் நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். எங்களோட டீம் இமீடியட்டாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி இந்த பாக்ஸை புக் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணாலும் டேரெக்டாக வாட்ஸ்அப்புக்கு போகும். அங்கே நீங்கள் எங்கள் கூட பேசி இந்த பாக்ஸை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் www.tamildth.shop அப்படின்ற எங்களோட ஷாப்பிங் வெப்சைட்லும் நீங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாங்க, இந்த பாக்ஸ் எப்படி இருக்குது, இதில் என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, என்னென்ன போர்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த ₹1650க்கு உங்களுக்கு என்னென்ன சேனல்ஸ் வரும் அப்படின்ற முழுவித டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
சன் டைரக்டோட HD box உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். இந்த பாக்ஸை சூப்பர் HD plus box அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பாக்ஸ் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். இந்த பேக்கேஜும் எங்ககிட்ட மட்டும்தான் கிடைக்கும். பாக்ஸோட குவாலிட்டி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. பாக்ஸுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு USB board கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற பென்ட்ரைவை இதில் போட்டு உங்கள் லைவ் சேனல்ஸில் வரக்கூடிய ப்ரோக்ராம்ஸை ரெக்கார்டிங் பண்ணி எப்போ வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ மற்ற இடத்துல நீங்கள் பாக்ஸ் வாங்கும்போது இந்த ஆப்ஷனானது உங்களுக்கு காசு கட்டுற மாதிரி வரும். ஆனால் நாங்கள் தரக்கூடிய இந்த பாக்ஸில் லைஃப் டைமை நீங்கள் ஃப்ரீயாகவே பென்ட்ரைவை போட்டு ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம் இந்த பாக்ஸை. அதுக்கடுத்ததாக சைடில் உங்களுக்கு Sun Direct HD logo போட்டிருக்காங்க. அதோட கஸ்டமர் கேர் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸு. அடுத்ததாக பாக்ஸோட லெஃப்ட் சைட்லையும் ரைட் சைட்லையும் எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது. ஏர் வென்டிலேஷன் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பாக்ஸுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஆண்டனா இன்னும் கொடுத்துருக்காங்க. மேலே டிஷ்லேருந்து வரக்கூடிய ஒயரை இதில் கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு தான் இது. ஸோ இது வழியாக தான் உங்களுக்கு சிக்னல் பாஸ் ஆகி இந்த பாக்ஸில் உங்களுக்கு படம் வரும். அடுத்ததாக HDMI board கொடுத்துருக்காங்க. So direct HD TV, UHD TV, எந்த டிவிக்கு வேணாலும் நீங்கள் டேரெக்டாக கனெக்ஷன் எடுத்துக்கலாம். ஸோ இந்த HDMI போர்ட்டில் நீங்கள் கனெக்ட் பண்ணால் மட்டும்தான் HD சேனல்ஸை பார்க்க முடியும். ஸோ உங்களோட LED டிவிகளுக்கு இந்த போர்ட்டானது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக AV board கொடுத்துருக்காங்க. ஸோ இது எதுக்கு அப்படின்னா சாதாரண CRT மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு டேரெக்டாக நீங்கள் வீடியோ அவுட்புட் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்ததாக பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வழியாக தான் பாக்ஸுக்கு பவர் வந்து மூவ் ஆகும். அதாவது பவர் அடாப்டர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட்டு.
1650 ரூபாய்க்கு எங்ககிட்ட நீங்கள் சன் டைரக்டோட HD box வாங்கும்போது உங்களுக்கு கரெக்டாக 33 தமிழ் சேனல்ஸ் வருங்க. ஸோ தமிழ் சேனல்ஸோட லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோலேயே கொடுத்துட்டேன். ஸோ இந்த லிஸ்ட்டு நீங்கள் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இமிடியேட்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள், உடனே வாங்கிக்கலாம்.